வணக்கம். வணக்கம் அம்மா.
வணக்கம் மாணவர்களே. சரண்யா, ஏன் அழுதுகிட்டு இருக்க?
அது வந்து டீச்சர், எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டிக்கு உடம்பு சரியில்லை, இலையே சாப்பிட மாட்டேன்ட்டு தெரியுமா? அதுக்கு தான் டீச்சர் அவள் அழுதுகிட்டே இருக்கா. இப்போ அவங்க ஆட்டுக்குட்டிக்கு சரியாயிடுச்சு டீச்சர். நேற்று தான் இலை எதுவுமே சாப்பிடலை, இன்னைக்கு காலையில் இலை எல்லாமே சாப்பிட்டுட்டு டீச்சர். ஆனால் அவள் அதை நினச்சி அழுதுகிட்டே இருக்கா.
உங்கள் ஆட்டுக்குட்டிக்கு தான் சரியாயிடுச்சுல, இன்னைக்கு காலையில் இலை சாப்பிட்டுச்சுல. நீ ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது உன் கூட விளையாடுறதுக்காக ஓடி வரும். அப்போ நீ நிறைய இலைகளை பறிச்சு கொடு, அது நல்லா சாப்பிட்டு உன்னோட விளையாடும். சரியா? அதனால இப்போ கவலைப்படாமல் பாடத்தை கவனி.
சரி டீச்சர்.
போன வாரம் அருவியும் செல்லக்குட்டியும் பார்த்தோமா? அதில் அருவி இலைகளை பறித்து போட்டாளா, சோர்வாக படுத்திருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அவளோட விளையாடிச்சா அப்படின்னு அடுத்த அழகில் தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன், அப்படி தானே?
ஆமாம் டீச்சர், அதை தெரிஞ்சுக்க தான் இன்றைக்கி நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். ஆமாம் டீச்சர், அருவி இலையை பறித்து போட்டாளா? அந்த ஆட்டுக்குட்டி அவ கூட விளையாடிச்சா விளையாடலையா? சீக்கிரம் சொல்லுங்க டீச்சர், ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல.
அருவியும் செல்லக்குட்டியும் போன வாரத்தில் உள்ள தொடர்ச்சியை பார்க்கலாமா? அருவி வீட்டு தோட்டத்தில் உள்ள மரத்தில் இலைகளை பறிக்க போனாளா? கிளைகள் ரொம்ப உயரமாக இருந்துச்சா? அருவிக்கு எட்டவே இல்லை. மரத்தோட அடியில் இருக்கிற ஒரு பொருள் மேலே அம்மா எப்போதும் மாவு இடிப்பாங்க, அதில் ஏறி பறிக்கலாமேன்னு அருவி நினச்சா. அது என்ன தெரியுமா உங்களுக்கு?
எங்கள் அம்மா உரல்ல தான் மாவு இடிப்பாங்க. அப்போ உரலா டீச்சர்?
உரலே தான். நன்று நன்று. அழகாக பதில் சொன்னதுக்கு அவனுக்கு எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டல் கொடுத்துடலாமா? அங்கே இருந்த உரல் மேலே அருவி ஏறினாளா? ஏறி இலைகளை பறிக்க முயற்சி பண்ணான். அந்த நேரத்தில் காலில் ஊசி குத்துற மாதிரி சுருக்குன்னு வலிச்சுது. ஆன்னு கத்திக்கிட்டே உரல்ல இருந்து குதிச்சிட்டா அருவி. உரல்ல இருந்து குதிச்ச அருவி ஊசி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா. அங்கே ஊசி எதுவுமே இல்லை. அப்படின்னா அருவியோட காலில் ஊசி குத்துன மாதிரி கடிச்சது என்னதான் இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னவா இருக்கும்? உண்மையிலே ஊசி இருந்திருக்குமோ? அதான் டீச்சர் ஊசி இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் எப்படி ஊசி இருக்கும்? ஓ, ஒருவேளை எறும்பா இருக்குமோ? ஆ, நான் சொல்கிறேன் டீச்சர், எறும்பு தானே?
ஆமாம் ஆமாம், சரியாக சொன்னேன். நன்று நன்று. அது ஒரு எறும்பு. அருவியோட காலில் ஒரு எறும்பு தான் கடிச்சிட்டு இருந்தது. ஏ எறும்பே ஓடிப்போ அப்படின்னு சொல்லி எறும்பை தட்டி விட்டா. எரிச்சலாக இருந்தது. ஓய் ஆட்டுக்குட்டி, உனக்காக நான் எறும்பு கடியெல்லாம் வாங்குறேன் பாரு, உன்கிட்ட வந்து அதெல்லாம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டா அருவி. அடுத்து உரல்ல ஏறி இலை பறிக்க முடியாததால, அடுத்தது உரல்ல ஏறி இலையை பறிக்க முடியாதனால வீட்டில் உள்ள வேறொரு பொருள் அருவிக்கு ஞாபகம் வந்தது. மரத்தில் உயரமாக உள்ள இலைகளை பறிக்க நாம் வீட்டில் என்ன பொருளை பயன்படுத்துவோம்?
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா ஏணி மேலே தான் டீச்சர் ஏறி பறிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஏணியே தான். அருவி ஒரு ஏணியை எடுத்துகிட்டு வரா. இலை பறிக்கணும்னு நினச்சல அந்த மரத்து மேலே சாய்ச்சி வைக்கிறா. அந்த ஏணியில் ஏறி இலையை பறிக்கலான்னு ஏற ஆரம்பிக்கிறா. பார்த்தா ஒரு படி உடஞ்சி போயிருக்கு. அச்சச்சோ, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு அருவி விழிச்சா. சரி, ஏணி உடஞ்சிருக்கு, அருவி எப்படி ஆட்டுக்கு இலை பறிப்பா?
சொரட்டி தான் கொண்டு வரணும் டீச்சர். அதுவுமே உயரமாக இருந்தால் தான் பறிக்க முடியும். ஆனால் அருவி என்ன பயன்படுத்தி பறிச்சான்னு தெரியலையே.
ஏணி உடஞ்சதால அருவியால் ஆட்டுக்குட்டிக்கு இலை பறிக்க முடியல. நீங்கள் ஒரு வழி சொல்லியிருக்கீங்க, ஆனால் அருவி எதை பயன்படுத்தி இலை பறிச்சான்னு தெரியலையே. அதை தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு வாரம் நீங்கள் காத்திருக்கணும்.
ஐயோ, ஒரு வாரமா? டீச்சர் டீச்சர் சொல்லுங்க டீச்சர்.
இந்த பதில் உங்களுக்கு தெரியணும்னா ஒரு வாரம் கண்டிப்பாக காத்திருக்கணும்.
Okay teacher.
okay, அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி டீச்சர்.
நன்றி டீச்சர்.